sunithawilliams மற்றும் புட்ச் வில்மோர் விண்வெளி பயணத்தை நீட்டிக்க amidst 16 சூரிய உதய மற்றும் அஸ்தமனங்கள். NASA விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் தற்போது சர்வதேச விண்வெளி நிலையத்தில் (ISS) தங்கியுள்ள நிலையில், அவர்களின் பயணம் மீண்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. வெறும் 8 நாட்களுக்கு மட்டும் திட்டமிடப்பட்டிருந்த அவர்கள் பயணம், போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தின் முதல் மனிதர்களுடன் பயணம் செய்யும் முயற்சியின் பகுதியாக தொடங்கியது. ஆனால் தற்போது, அவர்களின் பூமிக்கு திரும்பும் தேதி 2025 வசந்த காலத்திற்கு தள்ளப்பட்டது, போயிங் விண்கலத்தின் தொடர்ந்த தொழில்நுட்ப சவால்களால். NASA செவ்வாய்க்கிழமை இந்த தகவலை அறிவித்தது, அடுத்த குழுவின் ISS பயணத்திற்கான கால அட்டவணையை மாற்றியமைத்து. SpaceX விண்கலத்தின் புதிய விண்வெளி ஏவல் தள்ளி போடப்பட்டுள்ளது, மேலும் பணிகள் நிறைவேற்ற வேண்டிய காரணங்களால் மார்ச் 2025 முதல் அதிகமில்லை என கூறப்பட்டுள்ளது. ஜூன் 2024 5 அன்று போயிங் ஸ்டார்லைனர் கேப்சூலில் அவர்கள் ஏவப்பட்டனர். மூலமாக 8 நாட்கள் பயணம் முடிந்து பூமிக்கு திரும்ப திட்டமிடப்பட்டிருந்தாலும், செப்டம்பர் 2024 இல் ஸ்டார்லைனர் விண்கலம் தொழில்நுட்ப கோளாறுகளால் மனிதர்கள் இல்லாமல் பூமிக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. இதனால் அவர்கள் பயணம் 8 நாட்களில் இருந்து 8 மாதங்களுக்கு நீடித்து, தற்போது 10 மாதங்களுக்கு உயர்ந்துள்ளது. தொடர்ந்த சவால்களுக்கு மத்தியிலும், இந்த நீட்டிக்கப்பட்ட பயணம் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோருக்கு விஞ்ஞான ஆராய்ச்சிகள் மற்றும் விண்வெளி நிலையத்தின் செயல்பாடுகளில் மெருகூட்ட அனுமதித்துள்ளது. அவர்கள் தினமும் ஒரு தனித்துவமான நிகழ்வை அனுபவிக்கிறார்கள், ஒரு நாளில் 16 முறை சூரிய உதயமும் அஸ்தமனமும் காணும் வாய்ப்பு. 90 நிமிடத்திற்கு ஒரு முறை பூமியைச் சுற்றும் ISS மணிக்கு 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் போது, 45 நிமிடங்களுக்கு ஒரு முறை சூரியனின் உதயத்தையும் அஸ்தமனத்தையும் பயணிகள் காண்கிறார்கள். இந்த அனுபவம் மற்றும் வேலைகள் விண்வெளி ஆராய்ச்சியின் சிக்கல்களை வெளிக்கொணர்கிறது, மேலும் புதுமையான விண்கலங்களை செயல்படுத்துவதில் கடுமையான போராட்டங்களை வலியுறுத்துகிறது.